Hi viewers, good evening and good day. This is Sheikh Dawood from JSD Properties and Realtors at Trichy. Welcome to my YouTube channel JSD Properties and Realtors. Friends, exactly <coughs> where we located now at உறையூரில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக வந்து உறையூர் கடைவீதியிலேருந்து ஒரு அரௌண்டு ஒரு 5 கிலோமீட்டரில் நம்ம சிட்டுவேட் ஆகிருக்கோம். இந்த ஏரியா பேர் வந்து Seerathoppu. Woraiyur கடைவீதியிலேருந்து வந்தீங்கன்னா அடுத்து காசி விலங்கி மீன் மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லிங்க நகர், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மருதாண்டாக்குறிச்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து Seerathoppu. Seerathoppu மெயின் ரோட்லேருந்து இதாங்க மெயின் ரோடு. லெஃப்ட்டில் வந்து உங்களுக்கு உறையூர், ரைட்டில் வந்து உங்களுக்கு வந்து குழுமணி, கோப்பு குழுமணி, இது உங்களுக்கு வந்து அப் டு நங்கவரம் வரைக்கும் போகிற ரோடு இது, மெயின் ரோடு இது. முன்னாடி சொன்ன மாதிரி உறையூர் கடைவீதியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சிட்டுவேட் ஆகிருக்கும். இந்த ஏரியா பேர் வந்து Seerathoppu. இந்த Seerathoppu ஏரியாவில் இது பஸ் ஸ்டாப்புங்க மெயினில். இதுதான் உங்களுக்கு மெயின் ரோடு. இது மெயின் ரோடு. இது உங்களுக்கு வந்து டுவர்ட்ஸ் வந்து உறையூருங்க. இங்கேருந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு அரௌண்டு ஒரு எக்ஸாக்ட் இல்லை, அரௌண்டு ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உறையூர் கடைவீதி. இப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்து வந்து கோப்பு குழுமணி, இப்போ நேராக வந்து நங்கவரம் போகலாம். லெஃப்டில் எடுத்திங்கன்னா காவக்கரம்பட்டி வழியாக தோகமலை போகலாம், ஜீபுரம் போகலாம். அப்படியே இந்த ஏரியாவில் இந்த ஏரியா பேர் வந்து சீரா தோட்டம். உறையூரில் வந்து வந்தீங்கன்னா முன்னாடியே சொன்னேன், உறையூரில் கடைவீதியிலேருந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காசி விலங்கி மீன் மார்க்கெட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா லிங்க நகர், அடுத்தது மருதாண்டக்குறிச்சி, அதுக்கு அடுத்தது தான் உங்களுக்கு வந்து Seerathoppu. சீராத்தோப்பில் இந்த கமலம் கார்டனுங்கிற ஒரு ஏரியாவில் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு 100 மீட்டர்லேயே ஒரு 2 BHK வீடு பார்க்க வந்தோம். இதான் மெயின் ரோடு. அந்த வீட்டுக்கு போகிற அதாங்க அந்த வீடு, அதான் வீட்டு இந்த ரோடு எக்ஸாக்டாக வந்து ஒரு 100 மீட்டரில் சிட்டுவேட் ஆகிருக்கு பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஸ்டோன் த்ரோ டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு அந்த வீடு சிட்டுவேட் ஆகிருக்கு. வீட்டோட இன்டீரியர்லாம் இப்போ நான் அட்டாச் பண்ணுறேன். வாங்க வந்து வீட்டை உள்ள இன்டீரியர் நம்ம செக் பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம், வீட்டை பார்க்க வந்துட்டோம். இதுதாங்க வீட்டோட வந்து ஃப்ரண்ட் எலிவேஷன். உங்களுக்கு வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன்.
லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா 1550 ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் ஏரியா. பில்டப்பு பார்த்திங்கன்னா 850 square feet. Land area வந்து 1550 square feet land area. Built-up பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 850 square feet building area. இது ஃபேஸிங் டுவர்ட்ஸு வெஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம இன்டீரியர் உள்ளுக்குள்ளே போக போகிறோம். பாருங்கள், ஜஸ்ட்டு வந்து 100 metre distance from main road. உங்களுக்கு வந்து Woraiyur to Kulumani main road, Koppu Kulumani, Jeeyapuram, Nangavaram, Kavakarampatti, Thogamalai, Kulithalai வரைக்கும், இப்போ லாலாப்பேட்டை வரைக்கும் இந்த ரோட்டில் போகலாம். ஓகே வேஸ், இப்போ இன்டீரியர் உள்ளே போகிறோம். இது நல்ல Spacious Car parking. ஒரு 7 சீட்டர் கார் கூட நிப்பாட்டலாம் நம்மளுக்கு, அந்த அளவுக்கு Spacious Car parking. நீர்மா நீர்மா கூட்டுமணி. என்ட்ரன்ஸ்லேருந்து ஹாலுக்கு வந்துட்டோம், மெயின் ஹாலுக்கு வந்துட்டோம். ஹாலு வந்து 12 by 16, நல்ல ஸ்பேசியஸ் ஹாலு. எந்த பெரிய பியூட்டின்னா வந்து வெண்டிலேஷனுக்கு வந்து 2 விண்டோ அவங்க போட்டிருக்காங்க. கப்போர்டெல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ இது அட்டாச்சு. நல்ல ஸ்பேசியஸ் ஹாலு. இது வந்து உங்களுக்கு வந்து டிவி யூனிட்டுங்க. 12 by 16. Material பார்த்திங்கன்னா எல்லாம் வெட்ரிஃபைடு டைல்ஸு. இது மெயின் ஹாலு. இது வந்து 2 பெட்ரூமில் இது மாஸ்டர் பெட்ரூம். அந்த விண்டோ ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த விண்டோ, இந்த இது வந்து உங்களுக்கு வந்து 2 பெட்ரூமு, 2 பெட்ரூமும் வந்து சேம் சைஸ் தான். உங்களுக்கு எல்லாமே 10 by 12 size வந்து 10 by 12. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வெண்டிலேஷனுக்கு 2 விண்டோ, ஒன்று West facing, ஒன்று வந்து நார்த் ஃபேஸிங் விண்டோ. ப்ளஸ் வந்து கப்போர்டு ப்ரொவிஷன், லேப்டாப் ப்ரொவிஷன் உங்களுக்கு. இது சைஸ் முன்னாடி சொன்ன மாதிரி 12 by 10. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து western type, western attach bathroom. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பெட்ரூம் பார்க்க போகிறோம். அதுவுமே உங்களுக்கு வந்து சைஸ் வந்து 12 by 10, அதுவும் அட்டாச்சு தான்.
இது சைஸ் 12 by 10. மேலே லாஃப்ட்டு, கப்போர்டு ப்ரொவிஷனு. அதுமாதிரி ரெண்டு விண்டோ, ஒன்று வந்து நார்த் ஃபேஸிங் விண்டோ, இன்னொன்று ஈஸ்ட் ஃபேஸிங் விண்டோ. ரெண்டு விண்டோ இருக்குது உங்களுக்கு. அது மாதிரி ஏசிக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து அட்டாச்சு தான், அட்டாச்சு வெஸ்டர்ன். ரெண்டு பெட்ரூம்லேயும் வந்து உங்களுக்கு வந்து பெரிய அட்வான்டேஜ், ரெண்டுமே அட்டாச்சு வெஸ்டர்ன் டாய்லெட்டு. இது வந்து ஒரு சிட் அவுட்டு, ஒரு உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்காக இது தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வரும் உங்களுக்கு சிட் அவுட்டு. சாமி ரூம் இது பூஜா ரூம், இது பூஜா ரூம், ரைட், ஓகே, சாரி. இது வந்து பூஜா ரூம். இது பூஜா ரூமு. இதில் வேணால் நம்ம ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். இது வந்து செப்பரேட்டாக அதை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பூஜா ரூமாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸ்ஸு. கிச்சன் நல்ல ஸ்பேசியஸ்ஸு உங்களுக்கு. இது எல்லாமே ஆஸ்பர் வாஸ்து உங்களுக்கு. ஈஸ்ட் ஃபேஸிங்கு. கிச்சன் நல்ல ஸ்பேசியஸ்ஸு. ஒரு 4 பேர் தாராளமாக 4-5 பேர் நிற்கலாம். கிச்சன் நல்ல ஸ்பேசியஸ்ஸு. நம்ம வேணால் வந்து உங்களுக்கு வந்து மாடுலர் வேணால் டைப் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். இப்போ ஆசன் கண்டிஷனில் தான் அவர் புது வீடு. மேலே பாருங்கள், நல்ல ஸ்பேஸ் இருக்குது. லாஃப்ட்டுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. நிறைய திங்ஸ் வந்து உள்ளே வைக்கிறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ரெண்டு கப்போர்டு கொடுத்துருக்காங்க. செல்ஃபு இது மாதிரி இங்கே ஒரு செல்ஃப் இருக்குது திங்ஸ் வைக்க. கீழே நிறைய ஸ்பேஸ் இருக்குது. அது மாதிரி இங்கேயும் நிறைய ஸ்பேஸ் இருக்குது. இதில் ஒரு விண்டோ இருக்குது. இது வந்து கொல்லை பக்கம் கதவு. பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையான வெண்டிலேஷனுங்க. பக்கத்தில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு நைஸ் என்விரான்மெண்ட், அருமையான இது. உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து வயலுங்க. அது மெயின் ரோடு. அந்த பக்கத்தில் பாருங்கள் எல்லாமே வீடு, பக்கத்தில் மெயின் ரோடு. கதவு திறந்து வச்சுட்டாலே உங்களுக்கு வந்து நல்ல அருமையான வெண்டிலேஷன், அருமையான காற்றோட்டம், நல்லா வந்து சுகாதாரமான அது சொல்லுவாங்களா, பீஸ்ஃபுல் என்விரான்மெண்ட் ப்ளஸ் வந்து உங்களுக்கு hygienic locality. Back door open பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்ல அருமையான காற்றுங்க. இது பின்னாடி இது உங்களுக்கு வந்து பேக் டோரு. இது பேக் டோர் வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டிக்காக இங்கே பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு இந்த டோரு இரும்பு டோரு, ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து வுட்டு டோரு சேஃப்டிக்காக. கம்ப்ளீட் வந்து சரௌண்டட் பை காம்பவுண்டு உங்களுக்கு. இது பக்கத்து வீடு. இது வந்து உங்களுக்கு வந்து இந்த பக்கத்துல walkable distance from main road. பக்கத்துலலாம் வீடு நிறைய இருக்குது.
இது மெயின் என்ட்ரன்ஸு, இது வந்து மெயின் டோரு. முன்னாடி சொன்ன மாதிரி கார் பார்க்கிங் நல்ல ஸ்பேசியஸ், 7 சீட்டர் காரே நிப்பாட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பேஸ் இருக்குது. சம்பு அது மாதிரி உங்களுக்கு வந்து இது மோட்டார் இங்கே இருக்குது. எல்லாமே ஆஸ் பர் வாஸ்து கம்ப்ளைண்ட்டு. உங்களுக்கு சம்பு ஸ்டோரேஜு, வாட்டர் ஸ்டோரேஜ் சம்பு. இது வந்து எக்ஸ்டீரியர் வியூவு. உள்ளுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஸ்டேர் கேஸு. ஸ்டேர் கேஸ் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு டோர் போட்டிருக்காங்க. சைடில் வந்து ஹவுஸ் மேடு வந்து சைடில் அப்படி வர்ற மாதிரி. சுற்றிலும் உங்களுக்கு காம்பவுண்டு, சுற்றிலும் உங்களுக்கு காம்பவுண்டு. இது வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கே தான் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் வந்து இங்கே இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து மேலே ஸ்டேர் கேஸு, உள்ளுக்குள்ளே மாடிப்படி. இதில் மேலே ஒரு பாத்ரூம் போட்டிருக்காங்க, ரெஸ்ட் ரூமு, அதையும் காமிக்கிறேன். வியூ பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸ் வியூவு. ஒரு சிட்டியோட கன்ஜஸ்டட் ஹெக்டிக் லைஃப் இல்லாமல் ஒரு சிட்டிலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரே ஒரு கடைவீதியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் அரௌண்ட் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான வீடு, புதிய வீடு கட்டின புதுசு. இதில் வந்து மேலே வந்து ஓப்பன் டெரஸு. இதில் ஒரே ஒரு வந்து கெஸ்ட்டு பாத்ரூம் போட்டிருக்காங்க. உள்ள ஒரு பாத்ரூம் மட்டும்தான் இருக்குது. மேலே ஏறினா அவ்வளோ உங்களுக்கு வந்து இயற்கை அவ்வளோது நம்ம ரசிக்கலாம். அவ்வளோது அற்புதமான உங்களுக்கு வந்து இது சரௌண்டடு அவ்வளோது க்ரீனரியாக இருக்குது உங்களுக்கு. பின்னாடியெல்லாம் பாருங்கள் வாழைத்தோப்பு. இது வந்து வயக்காடு, உங்களுக்கு வந்து நெல், அதாவது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து நம்மளுக்கு பெரிய அட்வான்டேஜ் ஜஸ்ட்டு வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது டிஸ்டன்ஸு ஒரு 100 மீட்டரில் ஒரு 1550 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 850 square feet, 850 square feet built-up ஒரு கட்டிய புது வீடு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ப்ரைஸ் வந்து 56 லட்சம் கோட் பண்ணுறாரு. Sitting can be arrange with direct owner. இந்த ப்ரைஸுக்கு அதேமாதிரி 1550 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு ஏரியாவில் ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட்டு பில்டிங்கு, அதுவும் சிட்டிலேருந்து உறையூர் கடைவீதிலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் உங்களுக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. உங்களுக்கு மெயின் பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் இந்த பட்ஜெட்டில் ஒரு 56 lakhs பட்ஜெட்டில் அதுமாதிரி 2 BHK வீடு, இண்டிவிஜுவல் வீடு வித் Spacious Car parking இல் கிடைக்கிறது ரொம்ப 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 ரேரு. ஓகே வேஸ், If you are willing, please get in touch with me. See all of you again in another video. Until then, goodbye. Thanks viewers. Thank you. Bye. Thank you.